Hi friends, welcome my good job channel. இப்போ வந்து Bread halwa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எத்தனை ப்ரெட் எடுத்துக்கணும்னா நான் ஒரு பதினாறு பீஸ் எடுத்துக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு சைட் பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். சைட் பீஸ் எதுக்காக கட் பண்ணுறோன்னா இது ப்ரெட்டோட கலர், அல்வாவோட கலர் மாறிடும், அதோட தீஞ்சிடும் இது எண்ணெயில் பொரிச்சோன்னா. அதனால் சைட் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் ப்ரெட் க்ரம்ஸ் கூட செஞ்சு வச்சுக்கலாம். அந்த சைட் பீஸ் வேஸ்ட் ஆகாது நமக்கு. இது வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி வச்சு இப்போ வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். வாங்க, இந்த ப்ரெட்டை வந்து பொரிக்கிறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் பொரிக்கணும், இல்லைனா எண்ணெய் குடிக்கும். நெய்லையும் பொரிக்கலாம், எண்ணெயிலையும் பொரிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். ஓ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இது ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அமுக்கி விடணும். அந்த எண்ணெயில் வந்து ப்ரெட்டு நல்லா அமுங்கி இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த கலருங்க வந்து எடுக்கிறது மட்டும் காமி. எல்லாத்தையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். தவாவில் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி பயிர் வறுக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பயிரும் திராட்சையும் வறுத்துட்டு அல்வா செஞ்சுக்கலாம். அதே தவாவில் Bread halwa செஞ்சுக்கலாம். முந்திரி பயிர் போட்டுக்கிறேன். வறுந்துருச்சுங்க, அதை எடுத்து வச்சுக்கிறேன். திராட்சை போட்டுக்கிறேன்.
திராட்சை எடுத்து வச்சுக்கலாம். கப் போட்டுக்கிறேன். முக்கால் நம்ம பாலும் ஊற்றலாம். ஒரு கப்பு ஊற்றினா தண்ணி ஒரு கப்பு ஊற்றினா பால் ஒரு கப்பு ஊற்றலாம். பால் ஊற்றினா வந்து ஒரு நாள் அன்னைக்கே சாப்பிட முடியும். தண்ணி ரெ ரெண்டு கப்புமே தண்ணி ஊற்றினா நம்ம மீந்துச்சுன்னா கூட வச்சு சாப்பிட்லாம், அது வேஸ்ட் ஆகாது. பால்னால் வேஸ்ட் ஆகிடும். சர்க்கரை கரைஞ்சோடனே பொரித்த ப்ரெட்டை வந்து எல்லாத்தையும் போட்டு இப்படி தண்ணியில் நல்லா அமுக்கி அமுக்கி விடுங்க. இப்படி எல்லாத்தையும் அமுக்கி விட்டுடுங்க. இது வந்து நல்லா ஊறிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் அடுப்பை. நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வந்துடுது பாருங்கள் நெய். முந்திரி வறுத்து வச்ச முந்திரி போட்டுக்கோங்க. திராட்சையும் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா தெரியும் நெய் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். பிரெட் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நெய் நல்லா சுருண்டு வரணுங்க, அதாங்க பதம். அல்வா ரெடி. சுட சுடவும் சாப்பிட்லாம், ஆற வச்சும் சாப்பிட்லாங்க. நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மா செஞ்ச பிரெட் அல்வா எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்ட்மா.
நல்லா இருக்குதா?
ம்.
எங்கள் காமி பிளேட்டை காமி. என்ன சாப்பிட்ற?
Bread halwa செம்ம டேஸ்ட்டுமா.
நல்லா இருக்குதா? ம் சரி.
இந்த பிரெட் அல்வா பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.